டீலிமிட்டேஷன் கமிஷனுக்கு உள்ள அதிகாரம் என்ன தெரியுமா? அவங்க தங்களுடைய வேலையை முடிச்சதுக்கு அப்புறம் அவர்களுடைய முடிவை எதிர்த்து உச்ச நீதிமன்றத்திற்கு முதற்கொண்டு யாரும் போக முடியாது. எந்த நீதிமன்றமும் இவர்களுடைய முடிவில் தலையிட முடியாது.
ம்.
Number one. Number two, நாடாளுமன்றத்திலும் சட்டமன்றங்களிலும் இவர்களுடைய முடிவுகள் விவாதிக்கப்படலாம். ஆனால் அந்த முடிவுகளில் எந்த திருத்தமும் கொண்டு வருவதற்கு நாடாளுமன்றத்திற்கோ எந்த சட்டமன்றத்திற்கோ அதிகாரம் கிடையாது. இதுதான் சட்டம். அப்ப டீலிமிட்டேஷன் கமிஷன் ஃபார்ம் பண்ற வரைக்கும் கையை கட்டி உட்காந்துட்டு அதுக்கப்புறம் stalin ஏதாவது பேசினாருன்னா என்ன சொல்லுவாங்க? அது சட்டப்படி அவங்க செய்யறாங்க, நீங்க என்ன தூங்கிக்கிட்டு இருந்தீங்களா அந்நேரம் கேட்பாங்க. இப்ப முழிச்சுக்கிட்டு தான் சரியான முழிப்பு. உங்களுக்கு நினைவு இருக்கும், உங்களுடைய இதுலயும் சொல்லியிருக்கேன், சேனல்லையும் சொல்லியிருக்கேன். மற்ற ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரச்சனையை நான் எடுத்தேன். இது ரொம்ப முக்கியமான ஒரு பிரச்சனை, தென்னிந்திய மாநிலங்கள் அத்தனை பேரும் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்லி அந்நேரமே நான் சொன்னேன்.
ம்.
முப்பத்தொன்பது சீட்டு எனக்கு காப்பாற்றப்படணும், தயவு செய்து கேட்காதீங்க. Proportionate as in nineteen seventy one கேளுங்க, இல்லைன்னா ஏற்கனவே மைனாரிட்டி இருக்க நம்ம இன்னும் மைனாரிட்டி ஆயிடுவோம்.